Hello friends, welcome to CasualwithBM channel. நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸோட செகண்ட் லிஸ்ட் வந்து வெளியே இருக்குது. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். 330 மார்க் எடுத்தவருக்கு வேலை கிடைச்சிருக்கு. அதை ப்ரூஃபோட உங்களுக்கு இந்த வீடியோவோட எண்டில் காட்டுறேன்.
Okay friends, post office GDS list 2 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனு நான் உங்களுக்கு ப்ரூஃபோட காட்டுறேன். 330 மார்க் எடுத்தவருக்கு வேலை வந்து கிடைச்சிருக்கு. அதை நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து காட்டுறேன். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் மொத்தம் வந்து எத்தனை பேர்னா 1395 பேர் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செலக்ட் ஆனவங்களுக்கு மெசேஜ் அல்லது மெயில் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்போ என்ன மெயில் ஐடி, மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அதுக்கு வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. அது எந்த மெசேஜ் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊரில் யார் செலெக்ஷன் ஆயிருக்கா, எவ்வளோ மார்க் எடுத்தவங்க செலெக்ஷன் ஆயிருக்காங்க அப்படின்றதையும் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ என்னென்னலாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்ட்டு செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இதில் வந்து செலெக்ஷன் ஆனவங்க டைரெக்டாக வந்து ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து உங்களோட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை பண்ணுற மாதிரி இருக்கும். 2 set self attested photo copies வந்து எடுத்துகிட்டு போங்க. டாக்குமெண்ட் எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து மே 6 அப்படின்றத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குது. இது மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் இருக்குதா அப்படின்ட்டு. ஓகேவா? நீங்கள் சர்ச் பண்ணியும் இதில் வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 330 மார்க் எடுத்தவருக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு சொன்னேன் இல்லையா? இங்கே பாருங்க, 66% தான் வந்து எடுத்திருக்காரு. அவருக்கு வேலை கிடைச்சிருக்கு. எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா 652வது சீரியல் நம்பரில் வேணால் இருக்கும் பாருங்க, செக் பண்ணி பாருங்க. பட்டுக்கோட்டை டிவிஷனில் பண்ணவாயில் அப்படின்ற போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அவர் கிடைச்சிருக்கு. பிபிஎம். ஓகேவா? 66% பட்டுக்கோட்டை டிவிஷன். ஓகேவா? செக் பண்ணி பாருங்க. அதுக்கடுத்து செங்கல்பட்டு டிவிஷனில், திண்டுக்கல்ல, சேலம் வெஸ்ட்டு, திருப்பூர் அந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைச்சிருக்கு. 77, 80%, 80 எல்லாம் பார்த்தீங்கன்னா 400% தான். ஓகேவா? பாருங்க, ப்ரூஃபோட இருக்கு. நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க. இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.